வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரவின் MP ஓய்வூதியம் நிறுத்தம், அரச ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து, வெளியான அதிரடி அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் குவியும் முறைப்பாடுகள். தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு பணம் வழங்கினால் பதவி பறிபோகும், பெப்ரல் எச்சரிக்கை. பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்தது தேசிய மக்கள் சக்தி. ஏமாற வேண்டாம், இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு அவசர எச்சரிக்கை. யாழில் ஆசிரியரை தாக்கிய நிதி நிறுவன முகாமையாளர், தாயாரும் சகோதரிகளும் கைது. வவுனியாவில் விழிப்புணர்வு ஊர்வலத்திற்கு போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி இடையூறு, ஊடகவியலாளருக்கும் அச்சுறுத்தல். லாஃப் எரிவாயு தட்டுப்பாடு, நுகர்வோர் கடும் சிரமம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
இதுகுறித்து நாடாளுமன்ற நிதி இயக்குநருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் நிறைவு செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற ஓய்வூதியத்திற்கு உரிமையுடையவர். அத்தோடு அவர் ஓய்வு பெற்றவுடன் அவர் ஜனாதிபதி ஓய்வூதியத்திற்கும் உரிமையுடையவர். இந்த வழியில் 2 ஓய்வூதியங்களை விரும்பவில்லை என்று அனுரகுமார திசாநாயக்க கடந்த 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதிய பலன்களை நீக்குவதாக அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் அறிவிப்பதற்கு முன்பு அவர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கும் கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தினை அதன் நிதி இயக்குநருக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அரசு அச்சக அலுவலகத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடியும் வரை அனைத்து ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்படும் என்று அரச அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்தார். அரச அச்சக அலுவலகத்தில் பணிபுரியும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 1100 ஆகும். இதற்கிடையில் அரச அச்சகத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அச்சகத்திற்குள் பாதுகாப்புக்காக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் நிறுத்தப்பட்டுள்ளதாக அரச அச்சக அலுவலக பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்தார். பாதுகாப்பு நோக்கங்களுக்காக அரச அச்சக அலுவலகத்திற்கு வெளியே போலீஸ் சிறப்பு படை நடமாடும் ரோந்துகள் செயல்பாட்டில் உள்ளதாகவும் அவர் கூறினார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி நேற்று தொடங்கியது. தேர்தல் ஆணையம் தற்போது 3 மாவட்டங்கள் தொடர்பான ஆவணங்களை அரச அச்சகத்திற்கு அனுப்பியுள்ளதாக அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்தார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னதாக நேற்றைய தினம் நாட்டின் 4 பகுதியிலிருந்து தேர்தல் தொடர்பான 6 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.
நேற்றைய தினம் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக போலீசாருக்கு 6 முறைப்பாடுகள் கிடைத்தன. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் தேர்தல் வன்முறை தொடர்பான எந்த முறைப்பாடுகளும் பதிவாகவில்லை. மாத்தளையில் 3 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் வேட்பாளர்களின் படங்கள் கொண்ட சுவரொட்டிகள், பதாகைகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கொடிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கெவிதிகொள்ளாவ பகுதியில் உலர் உணவு விநியோகம் தொடர்பாக ஒரு முறைப்பாடும் பதிவாகியுள்ளது. பொலன்னறுவையில் உள்ள ஒரு பகுதியில் புதிய தெரு விளக்குகள் பொருத்தப்படுவதாகவும் மொனராகலையில் வேட்பாளரின் படம் பொறிக்கப்பட்ட பதாகைகள் இருப்பதாகவும் போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களதும் பொறுப்பாகும் என பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியராட்சி குறிப்பிட்டுள்ளார்.
எனவே தங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் தகுதியானவர் என வேட்பாளர் நிரூபிக்க வேண்டும். அத்துடன் ஊழலின்றி பொது சொத்துக்கள் தொடர்பில் பொறுப்புடன் செயல்படக்கூடியவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தலுக்காக கையூட்டல் வழங்கும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பின்னர் அந்த பணத்தை வசூலிப்பதற்காக செயல்படுவார் என்ற பிம்பத்தை மக்களிடையே தோற்றுவிக்கும். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் எனவும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை தேசிய மக்கள் சக்தி இன்றைய தினம் தாக்கல் செய்தது.
கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. மன்னார், பூநகரி, தெஹியத்தகண்டி உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை இன்று தொடக்கம் எதிர்வரும் 27ஆம் தேதி நண்பகல் வரை இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கூட்டு எதிர்க்கட்சி பேச்சுவார்த்தைகள் போலியானவை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருடன் கூட்டு எதிர்க்கட்சிக்காக சஜித் கலந்துரையாடுவதாக செய்தித்தாள் ஒன்று தெரிவித்திருந்தது. குறித்த தகவலை சஜித் பிரேமதாச மறுத்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் செய்தி தொடர்பான புகைப்படத்தை பதிவிட்டு இந்த செய்தி போலியானது என அவர் தெரிவித்துள்ளார்.
பயிற்சி விமானிகளின் தவறு காரணமாகவே இலங்கை விமானப்படை விமானம் அண்மையில் விபத்துக்குள்ளானதாக சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரத்நாயக்க விபத்து குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட தொழில்நுட்ப குழுவின் விசாரணை அறிக்கையின் நகலை கேட்டு பெற்றதாகவும் கூறினார். அந்த அறிக்கையின்படி விமானம் மற்றும் இயந்திரங்கள் பழையவை அல்ல என்று அவர் மேலும் தெளிவுபடுத்தினார். சாலைகளில் பழைய வாகனங்கள் ஓட அனுமதிக்கப்படுவதால் விமானங்களில் அப்படி செய்ய முடியாது. இந்த குறிப்பிட்ட விமானத்தை இயக்கிய விமானிகள் பயிற்சியில் இருந்தனர். அவர்களால் ஒரு தவறு நடந்துள்ளது.
பயிற்சியாளர்கள் விபத்திலிருந்து தப்பியதில் நாங்கள் நிம்மதியடைகிறோம். இது பயிற்சியின் போது ஒரு சாதாரண சம்பவம். உலகம் முழுவதும் இவ்வாறான விபத்துக்கள் நடக்கும் என்றும் அவர் கூறினார்.
இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களில் ஏதிலிகள் விசா வைத்திருப்பவர்களுக்கு நாட்டில் வேலை செய்வதற்கான சட்டப்பூர்வ விசாக்களை வழங்குவதாக தெரிவித்து பண மோசடியில் ஈடுபடும் ஒரு குழு குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
அத்தகைய திட்டம் எதுவும் செயல்பாட்டில் இல்லை எனவும் இதுபோன்ற பொய்யான வாக்குறுதிகளை நம்பி பணம் மோசடி செய்பவர்களிடம் ஏமாற வேண்டாம் எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார மக்களை வலியுறுத்தியுள்ளார். இக்குழுவினர் சில தனி நபர்களிடம் 1.5 மில்லியன் செலுத்துமாறும் அதில் ஒரு பகுதியை முன்பணமாக வழங்குமாறும் கேட்கப்படுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம், இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் மற்றும் இஸ்ரேல் அரசாங்கம் இதுபோன்ற எந்தவொரு விசா வழங்கும் செயல்முறையிலும் ஈடுபடவில்லை என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார மேலும் தெரிவித்தார்.
தனியார் நிதி நிறுவனத்தின் முகாமையாளர் ஒருவர் அயல் வீட்டில் உள்ள ஆசிரியரை மண்வெட்டியால் தாக்கிய நிலையில் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவமானது கடந்த 22ஆம் தேதி அச்சுவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஆசிரியரை மண்வெட்டியால் தாக்கும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகியது. தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் குறித்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த அச்சுவேலி போலீசார் இன்றைய தினம் சந்தேக நபர்களை விசாரணைக்காக போலீஸ் நிலையம் வருமாறு அழைக்கப்பட்டனர். இதன்போது தாக்குதலை மேற்கொண்ட முகாமையாளருக்கு துணை போன தாயார் மற்றும் 2 சகோதரிகள் அச்சுவேலி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். எனினும் தாக்குதலை நடாத்திய பிரதான சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
காசநோயினால் வவுனியாவில் கடந்த வருடம் 9 பேர் இறப்படைந்துள்ளதுடன் 56 பேர் நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட காசநோய் கட்டுப்பாட்டு பிரிவின் வைத்திய அதிகாரி கே. சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் வவுனியா மாவட்டத்தில் 56 நோயாளர்கள் இனம் காணப்பட்டனர். அதில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் நோய் வந்து உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு வராமல் காலதாமதமாக வந்தமையால் அந்த மரணம் ஏற்பட்டது. குறிப்பாக தொடர்ச்சியாக 2 வாரங்களுக்கு மேற்பட்ட இருமல், மாலை நேரத்தில் காய்ச்சல், உணவில் நாட்டம் இன்மை, உடல் நிறை குறைவடைதல், சளியுடன் ரத்தம் வெளியேறல் இப்படியான அறிகுறிகள் தென்பட்டால் அது காச நோயாக இருக்கலாம். மேற்கூறிய அறிகுறிகள் இருந்தால் அருகிலுள்ள பொது வைத்தியசாலைகளுக்கு சென்று சாதாரண சளி பரிசோதனையினை இலவசமாக செய்து கொள்வதன் மூலம் இந்த நோயினை இனம் காணலாம் என்றார்.
வவுனியாவில் காசநோய் தொடர்பில் விழிப்புணர்வு பேரணி ஒன்று மேற்கொள்வதற்கு காசநோய் கட்டுப்பாட்டு பிரிவால் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது அங்கு வந்து வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி குறித்த ஊர்வலத்தை நடத்துவதற்கு அனுமதி வழங்க முடியாது என வைத்தியர்களிடம் தெரிவித்தார்.
இதன்போது தாம் வன்னி பிரதி பொலிஸ்மா அதிபரிடம் இது தொடர்பில் தெரியப்படுத்தியதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். எனினும் போக்குவரத்து பொறுப்பதிகாரி அனுமதி வழங்க மறுத்தார். இந்த சம்பவத்தை அங்கு கடமையில் நின்ற ஊடகவியலாளர்கள் இருவர் ஒளிப்பதிவு செய்தனர். இதனையடுத்து குறித்த ஊடகவியலாளரை அச்சுறுத்தும் வகையில் அழைத்து அவர்களது ஊடக அடையாள அட்டையை பெற்று அதனை பதிவு செய்து அவர்களது நடவடிக்கைக்கு இடையூறு ஏற்படுத்தினர். அத்துடன் குறித்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த முச்சக்கர வண்டிகளையும் அங்கு நின்ற போக்குவரத்து போலீசாரிடம் கூறி போக்குவரத்து பொறுப்பதிகாரி ஒளிப்பதிவு செய்திருந்தார். குறித்த ஊர்வலம் தொடர்பில் வைத்தியர்கள் பிரதி பொலிஸ்மா அதிபர், வவுனியா மாவட்ட அரசு அதிபர் ஆகியோருடன் தொலைபேசியில் கலந்துரையாடியதன் அடிப்படையில் போக்குவரத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்கியிருந்தார்.
நுவரெலியா மாவட்டம் முழுவதும் பல மாதங்களாக நிலவும் லாப்பெரிவாயு பற்றாக்குறையால் லாப்பெரிவாயு நுகர்வோர் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் லாஃப் எரிவாயு நுகர்வோர் அதிக எண்ணிக்கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் மற்ற நிறுவனங்கள் லாஃப் எரிவாயு சிலிண்டர்களுக்கு வீட்டு எரிவாயு சிலிண்டர்களை வழங்காததால் எரிவாயு நுகர்வோர் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லாஃப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் மற்ற எரிவாயு முகவர்களிடமிருந்து புதிய எரிவாயு சிலிண்டரை வாங்க கோரிய போதிலும் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளதாக நுகர்வோர் குறிப்பிட்டுள்ளனர். லாஃப் எரிவாயு நிறுவனம் பல மாதங்களாக தங்கள் நிறுவனங்களுக்கு லாஃப் எரிவாயுவை வெளியிடாததால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக லாஃப் எரிவாயு விற்பனை முகவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏப்ரல் 21 தாக்குதலை நடத்திய 2 தற்கொலை குண்டுதாரிகள் பற்றிய தகவல்களை பாதுகாப்பு படையினரிடமிருந்து மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது இப்ராஹிமுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கின் விசாரணையை ஜூலை 2ஆம் தேதிக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதியரசர் நவரட்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் இரண்டாவது சாட்சியாக பெயரிடப்பட்ட கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது இப்ராஹிமின் வீட்டில் பணிப்பெண்ணாக பணியாற்றிய பெண் வெளிநாடு சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. மற்றுமொரு சாட்சி வெளிநாடு செல்லும் அபாயம் உள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாகம நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன்படி குறித்த சாட்சிக்கு மீண்டும் அழைப்பாணை அனுப்ப உத்தரவிட்ட நீதியரசர் குறித்த நபரின் வெளிநாட்டு பயணம் தொடர்பான அறிக்கைகளை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் இருந்து வரவழைத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார்.
கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்ட மோதலுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு யூனியன் பிளேஸில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவியுடன் குழு ஒன்று சென்றுள்ளது. இதன்போது இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற குழுவும் களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற குழுவினர் களியாட்ட விடுதியின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். இந்த மோதல் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வெளியில் உள்ள CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து கொம்பனி வீதி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மோதல் ஏற்பட்ட நேரத்தில் யோஷித ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் சம்பவ இடத்தில் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யோஷித ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் இரவு நேர களியாட்ட விடுதியை விட்டு வெளியேறிய பின்னரே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொம்பனி வீதி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மூதூர் பிரதேச சபையின் கீழுள்ள மல்லிகைத்தீவு உப அலுவலக வளாகத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்து காட்டு யானைகள் பலத்த சேதங்களை விளைவித்துள்ளன.
இதன்போது பயன் தரும் வாழை மரங்கள், தென்னை மரங்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளன. தற்போது நெல் அறுவடை நிறைவடைந்திருக்கின்ற நிலையில் காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. இதனால் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தர வேண்டும் எனவும் இல்லாவிடில் மக்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ் பொன்னாலை பாலத்தில் இன்று காலை இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் தந்தையும் மகனும் படுகாயம் அடைந்துள்ளனர்.
காரை நகரிலிருந்து பொன்னாலை பாலத்தினூடாக பயணம் செய்த முச்சக்கர வண்டியானது இன்றைய தினம் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியை விட்டு வெளியேறி கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் முச்சக்கர வண்டியில் பயணித்த தந்தையும் மகனும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.